என் பேரு வந்து சாரா. நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இலங்கை முகாம்ல இருந்து வர்றேன்.
அப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆர்னில வந்து ஒரு ரைஸ் மில் குடோன்ல தான் வந்து நாங்க இருந்தோம். பிளே
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஓட்ல தான் எங்களுக்கு வந்து வீடு 10க்கு 10ல பிளே ஓட்ல தான் எங்களுக்கு வீடு வந்து கட்டி கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாங்க அங்கதான் இருந்தோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
மழை பெஞ்சாலுமே வீட்டுக்குள்ள வந்து மழை பெய்யும்.
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
33 வருஷமா அங்கதான் இருந்தோம். இப்ப
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
2 வருஷமா தச்சூர்ல வந்து முதல்வர் சார் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு எங்களுக்கு.
யார் அந்த டுபாக்குரா? அட நீங்க ஒண்ணு.
நம்ம சரகத்துல ஒன்னா நம்பர் கிளம்பு பையன்.
வீட்டுலயே பாத்ரூம் இருக்கு, வீட்லயே கிச்சன் இருக்கு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
கிச்சன் வீட்டுக்குள்ள இல்லாம சுடுகாட்டுலயா இருக்கும் தற்குறி.
வெளியில போகணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை எங்களுக்கு.
Mummy daddy, white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
ஈழ மக்கள் சார்பாகவும் ஈழ மக்கள் சார்பாகவும்
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
எங்க தச்சூர் கேம்ப் சார்பாகவும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன் அவருக்கு.
நாசமா போயிருவீங்கடா.
பங்கு சேஞ்ச் the song.
Bus எல்லாம் வந்து சொல்ல போனா உண்மையாவே வந்து முக்கியம் தான். ஏன்னா
அவரே தான் இவர், இவரே தான் அவர்.
வந்து நாங்களும் இருக்கிறது வந்து கிராமத்து சைடுனால டைமிங் தான் பஸ். நானே நிறைய டைம் பாத்திருக்கேன். இல்ல ஏன் தேவைக்கே நான் நிறைய டைம் வந்து வெயிட் பண்ணி போயிருக்கிறேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
சில டைம்ல காசு இல்லாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க.
இந்த பஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு நிஜமா. அதான் சொல்றேனே, எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இவ்வளவு திட்டம் இருக்குதா அப்படின்னு. எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியுது.
நான் இங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு.
என் கூட இருக்கிறவங்க சொல்லும் போதுதான் இவ்வளவு இருக்குதா அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
கண்டிப்பா 2026ல திமுக தான் வந்து வரணும், வருவாரு, அவர் தான் கண்டிப்பா வருவாரு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.